வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ். இதில் வந்துட்டு கவிதை பேழை அப்படிங்கிறதுல புதுமை விளக்கு அப்படிங்கிற இயல் இரண்டை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி அந்த தமிழ் டெக்ஸ்ட் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. இயற்கையையும் நம் உள்ளத்து அன்பையும் விளக்காக ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்களை கற்று மகிழ்வோம் அப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயத்தை மான மாணவர்களுக்கு உட்புகுத்தி ஆரம்பிக்கிறாங்க. இதில் நாம் பார்க்க போகிறது பொய்கை ஆழ்வார் இயற்றிய நூலிலிருந்து வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடர் ஆழியால் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. அதாவது இது வந்துட்டு பொய்கை ஆழ்வார் இயற்றிய பாடல்களில் ஒன்று. இதோட விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் வரப்போகிற பின்னாடி கொஞ்சம் பார்க்கலாம். இதுக்கான சொல்லும் பொருளும், அதாவது நாம் வந்து தேர்வுக்கு தயாராகும் போது நாம் எதை இந்த பாடல்கள்லேருந்து நாம் எதை எடுக்கணும் அப்படின்னா, இந்த பாடல்களில் உள்ள சொல்லுக்கான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நாம் எடுக்கணும். இதில் வையம் அப்படின்ட்டு ஒன்று பயன்படுத்தியிருக்கிறாங்க. வையம் அப்படின்னா உலகம், வெய்ய வெப்பக்கதிர் வீசும், அடர் ஆழியான் அதாவது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடர் ஆழி துன்பக்கடல், சொல் மாலை அப்படின்னா பாமாலை அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு வச்சுப்போமே. இந்த பாடலோட பொருள் வந்துட்டு பூமியை அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூடினேன் அப்படின்ட்டு பொய்கை ஆழ்வார் தனது உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கடவுள் வாழ்த்து பாடலாக பாடின பாட்டு தான் இந்த பாடல். இப்போ இந்த நூல்வெளி அப்படிங்கும்போது இந்த பொய்கை ஆழ்வாரை பற்றின விளக்கம். இந்த பொய்கை ஆழ்வார் அப்படிங்கிறவர் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவேகா எனும் ஊரில் பிறந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் இவர் பாடியதாகும். அதன் மூலம் அதன் முதல் பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த புத்தகத்தில் வந்துட்டு இந்த பொய்கை ஆழ்வார் இயற்றிய பாடல்களில் உள்ள முதல் திருவந்தாதியை வந்துட்டு முதல் பாடாக கொடுத்துருக்கு முதல் பாட்டாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பாட்டை நாம் மறுபடியும் பார்க்கலாம். அதாவது அடுத்த பாடல், அன்பே தகலிய ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணற்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இது வந்து யார் எழுதுனது அப்படின்னா பூதத்தாழ்வார். இயல் இரண்டுல உள்ள இரண்டாவது பாடல் வந்துட்டு பூதத்தார் இயற்றிய பாடல், இந்த பூதத்தாழ்வார் இயற்றிய பாடல். அதை இந்த பாடலோட விளக்கம் என்ன, இதற்கான அறிஞர் பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். இந்த பாடலில் யூஸ் பண்ணியிருக்கிற சொல்லும் பொருளும், இந்த சொல்லுக்கான பொருட்கள் என்ன அப்படின்னா, தகழி அப்படின்ட்டு ஒரு சொல் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அகல் விளக்கு. ஞானம் அப்படின்னா அறிவு, நாரணன் அப்படின்னா திருமால். ஸோ இந்த இயல் இரண்டு எதை பற்றி பாடுது அப்படின்னா திருமாலோட புகழை பாடுவதாக அமைஞ்சிருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நீங்கள் இந்த பாடலை நல்லா உள்வாங்கி படிச்சுக்கோங்க. இந்த உள்வாங்கி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சொல்லும் பொருளுமே இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது, இந்த பாடலோட பொருள், ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே அகல்விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தையே இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏற்றினேன் அப்படின்னு பூதத்தாழ்வார் தன்னுடைய கடவுள் வாழ்த்து பாடலாக இந்த பாடலை பதிவு செய்துள்ளார். ஸோ அப்போ இந்த மாதிரி பாடல்கள்லேருந்து நமக்கு தேர்வுக்கு தேவையானதை நாம் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதாவது அறிஞர் பொருட்களோ இல்லை பாடல்களின் பொருளோ. இந்த பா இந்த பாடலோட நூலாசிரியர் அப்படிங்கும்போது பூதத்தாழ்வார். இவர் வந்துட்டு சென்னையை அடுத்துள்ள மகா மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இவர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். நம் பாடப்பகுதி இரண்டாம் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடலாகும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பாடப்பகுதியில் ஏழாம் வகுப்புல உள்ள இயல் இரண்டில் மூன்றாம் பருவத்தில் உள்ளது வந்துட்டு திருவந்தாதியோட இரண்டாம் பாடல். சரிங்களா? ஸோ இந்த பா இதுக்கான தெரிந்து கொள்வோம் அப்படின்ட்டும் அந்த புத்தகத்திலே இருக்கும். அதை தெரிந்து கொள்வோம் அப்படிங்கும்போது ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி என்பர். அந்தம் முடிவு, ஆதி அப்படி அந்த ஆதி அப்படின்னா முதல். இப்போ இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது அந்தாதி எனும் சிற்றிலக்கிய வகையாகும். நாம் ஃப்யூச்சரில் அந்தாதி பற்றின முழு வீடியோ ஒன்று போடுவோம். இப்போ அப்போது வந்து நம்ம கிளியராக அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ அடுத்தது தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்களில் ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஆகும். இதனை தொகுத்தவர் நாதமுனி ஆவார். பன்னிரு ஆழ்வார்களுள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்பர். ஸோ இது வந்துட்டு இது இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படக்கூடிய இடம். இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த பாடல்களில் உள்ள முக்கியமான கேள்வி பதில்கள் என்னென்ன அப்படின்னா, இடர் ஆழி நீக் நீக்குகவே இத்தொடர் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் துன்பம். ஞான சுடர் எனும் பொருளை பிரி சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஞானம் பிளஸ் சுடர். அன்பு பிளஸ் உருகு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்புருகு. அதாவது மன்னிக்கவும், இன்பு பிளஸ் உருகு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லுதான் இன்புருகு. சரியா? ஸோ அடுத்ததாக வேற என்ன இதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதோட பொறுத்துக. இப்போ அன்பு அப்படிங்கும்போது நெய், அதாவது அன்பை நெய்யாக ஊற்றின அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அது அன்பு நெய். ஆர்வம் இடுதிரி, சிந்தை தகழி, ஞானம் அப்படின்னா விளக்கு. ஸோ நீங்கள் எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஞான விளக்கு, ஆர்வம் இடுதிரி, ஆர்வ இடுதிரி, அன்புனை, சிந்தை தகழி. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதை திரும்ப பாருங்கள், என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. உங்களோட தொடர்ந்த ஆதரவுக்கு எங்களுடைய நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் எங்களையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். மேலும் உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஆழ்ந்து உற்சாகமாக படிங்க. நன்றி, வணக்கம்.